NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் ஏற்படுகின்ற கோச்சார கிரகங்கள் ரீதியாக ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, இந்த ஜூன் மாதம் முதல் பன்னெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன, இந்த ஜூன் மாதத்தில் என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஜூன் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் நிறைய சாதகமான சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்துறது. இந்த ஜூன் மாதத்தில் தான் கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூன்று கிரக பயிற்சின்னு சொன்னோம். சனி பகவான், அதுக்கடுத்து குரு பகவான், அதே போல் ராகுகேது பகவான். இந்த கிரக பயிற்சி எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே எண்டுக்குள்ளே நடைபெற்றுச்சு. ஸோ இந்த மூன்று கிரக பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து முப்பது வருடத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். ஒரு வருடத்தில் மூன்று கிரகங்களுடைய பயிற்சி நடக்குன்னா அது முப்பது வருடத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். அது இந்த வருடம் ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த வருடத்தில் இந்த ஜூன் மாதத்தில் கிரக பயிற்சி மூலமாக இந்த மூன்று கிரகங்களின் அமைப்பும் மற்றும் ஏனைய கிரகங்களுடைய கோச்சார கிரகங்களுடைய அமைப்பும் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க, எந்தெந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ மறக்காமல் உங்களுடைய ராசிக்கான பலன்களை மிக துல்லியமாக கணித்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் பாருங்கள், இது எல்லாமே கோச்சார கிரகங்களால் ஏற்படுகின்ற மாற்றங்கள் மட்டுமே, உங்களுடைய சுய ஜாதகம் அல்ல என்பதை தெரிவித்துக்கொண்டு அன்புடன் வாங்கள், உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம் என்று அழைக்கிறேன். வாருங்கள். கன்னி ராசி நேயர்களுக்கு கவலைகளை மறந்து, துன்பங்களை மறந்து, துயரங்களை மறந்து, இன்னல்களை மறந்து, எல்லாத்தையும் மறந்து நிம்மதியான வாழ்க்கையை சென்றடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவக்கமே இந்த ஜூன் மாதம். ஜூன் மாதத்தில் நம்மளுடைய கன்னி ராசினியர்களுக்கு கிரகங்கள் எல்லாமே மிக சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி தரப்போகுது. மன அழுத்தங்களை நீக்கி, மனக்கவலைகளை நீக்கி நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை கிரக நிலைகளில் நீங்கள் ஏற்பட போகிறீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்ததிபதியான சூரிய பகவான் இந்த மாதம் துவக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்ப சூரியனுடைய இயக்கம், செயல்பாடுகள் உங்களை இன்னும் கொஞ்சம் புத்துணர்ச்சி ஏற்படுத்தும். இத்தனை இத்தனை நாட்களாக உங்களை மதிக்காமல், உங்களுக்கு மரியாதை கொடுக்காமல், உங்களுடன் எந்த ஒரு தொடர்பும் கொள்ள மாட்டேன், உங்களுக்கும் எனக்கும் சம்பந்தமில்லை என்ற சொன்ன உங்களுடைய நட்பாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உறவாக இருந்தாலும் சரி, அத்தனை நபர்களும் உங்களிடம் வந்து தங்களுடைய தவறுகளை உணர்ந்து உங்களிடம் பேசுவதற்கான, உங்களிடம் மன்னிப்பு கேட்பதற்கான வாய்ப்பை சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார்.
புதிய துவக்கம், புதிய வேலைகள், புதிய வாய்ப்புகள் என்று உங்களுடைய கிரக ரீதியாக இந்த ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்து உங்களுக்கு உருவாகப் போகிறது. பொருளாதார நிலையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான தன்மை உண்டு. பொருளாதாரத்தில் நானும் பொருளாதாரத்தை பற்றி கவலைப்படலைங்க, நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், எனக்கு என்ன கவலை, எனக்கு தேவையான பணம் வருது, நிம்மதியாக இருக்கேன் அப்படிங்கிற வார்த்தையை இனிமேல் பயன்படுத்த சூழ்நிலைகள் ஏற்படுகின்றன. உங்களுடைய உயர்ந்த பொறுப்பு அறியாமல் உங்களை மதிக்காமல் இருந்த நபர்கள் கூட உங்களுக்கு உயர்ந்த பதவியை கொடுத்து அதன் மூலமாக மகிழ்ச்சி அடைவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அதாவது என்ன சொல்லணும்னா, ஆக்க அதாவது ஆக்க பொறுத்தவன் ஆற பொருட்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு நீங்கள் இவ்வளவு தூரம் பொறுமையாக நிதானமாக ஒன்றரை வருஷமாக படாத பாடுபட்டு பல இடத்துல கஷ்டப்பட்ட உங்களுக்கு இப்போ அமைதியான முறையில் நிலையான தன்மையில் இந்த ஜூன் மாதத்திலிருந்து உங்களுக்கு உணவு அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான சுவையாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றலில் வாழ்க்கையும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய இயக்கம் உருவாகும் என்பது உண்மை. எங்கேயாவது ஒரு இடத்துல கொடுத்து வச்ச பணம், நான் வந்து அவங்கள நம்பி கொடுத்தேன், அவங்க அட்ரஸே தெரியல, என்கிட்ட பணம் வாங்கிட்டு என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, ஸோ அதனால தான் நான் இப்படி கஷ்டப்படுறேன், என்னோடய கஷ்ட நிலையை நான் வெளியே கூட சொல்ல முடியாது, ஏன்னா அவனுக்கு அந்த நபருக்கோ இல்லை அந்த பெண்ணுக்கோ ரூபா கொடுக்காத பணம் வராதுன்னு சொன்னாங்க, நான் கேட்கலை, உண்மையாக அன்பு வச்சுருக்காங்க, அவங்க கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி நான் பேங்கில் லோன் போட்டோ இல்லை வெளியே என்னுடைய நகையை அடமானம் வச்சு கொடுத்துட்டேன், ஆனால் இப்போ என் குடும்பம் கஷ்டப்படுது அப்படிங்கிற கவலை வருத்தங்கள் கன்னிராசினியர்களுக்கு கடந்த காலங்களில் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த நிலையிலேருந்து இனிமேல் மாற்றம் உண்டு. கன்னி ராசியில் இந்த உத்திர நட்சத்திரத்தை பிறந்த நம்மளுடைய அன்பர்கள் வேலையில் நிறைய பிரச்சனையை சந்திச்சிங்க. ஏண்டா இப்போ இந்த இடத்துல இருக்கோங்கிற மனநிலையில் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க. ஸோ அந்த கவலை, அந்த கஷ்டம், அந்த வேண்டுதல் எல்லாமே உங்களுக்கு சிறப்படைய போகுது. கவலைகள் எல்லாம் உங்களை விட்டு கடந்து போகிறதுனால சிறப்பான விஷயங்களை அதிகமாக உங்களை சுற்றி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாக போகின்றன. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய கிரகநிலைகள் இருக்குது. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் கோச்சார ரீதியான கிரகங்கள் வாய்ப்பளிக்கிறது. பயன்படுத்திக்கோ, உனக்கு தேவையான விஷயத்த நீ பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் கிரகங்கள் சாதகமாக இருப்பதனால நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் இந்த கிரக நிலைகளை சரியான முறையில் பயன்படுத்திட்டா வாழ்க்கையில் நிம்மதி இருக்குது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும்.
kanni rasiக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் கேதுவுடன் இணைந்திருப்பதனால் இரவு நேரங்களில் வாகனங்களை சுற்றுவது, இரவு நேரங்களில் வாகனங்களில் ட்ராவல், லாங் ட்ராவல் போவது, இதெல்லாம் நிறுத்தி கொள்வது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் கரெக்டாக போனாலுமே எதுக்க வரவன் எப்படி இருப்பான்னு தெரியாது, அவன் காட்டு நேரம் வந்துடுவான். ஸோ ஏன்னா இங்கே வந்து ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அப்போ ஒரு நிதானமான தன்மை இருக்காது. ஓகேவா? அந்த நிதானமான தன்மையும் இந்த மாதம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்க்குறார். அவருடைய எட்டாம் பார்வை மூலமாக எங்கேருந்து பார்ப்பார்? உங் உங்களுடைய பன்னெண்டாம் இடமான சிம்ம ராசியிலிருந்து தன்னுடைய எட்டாம் பார்வை மூலமாக செவ்வாய் பகவான் பார்ப்பார். ஸோ அது பார்க்குறதே உங்களுக்கு ஒரு நேரத்துக்கு சில தாக்கத்தை கொடுத்துரும். அப்போ நீங்கள் நிதானமாக செயல்படுறது, வண்டி வாகனங்கள் விஷயங்களை கவனமாக போகிறது, உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துறது. ஸோ இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பயணிச்சிங்கன்னா இந்த மாதம் துவக்கம் நம்மளுடைய kanni rasi என்பவர்களுக்கு கவலைகளை மறந்து இன்பங்கள் அதிகமாக கொடுத்து வெற்றி காண்பதற்கான ஒரு யோகத்தை கொடுக்கும் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பொறுமையாக உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்த்தீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இருபது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் கோச்சார கிரகங்கள் ஏற்படுத்துகின்ற மாற்றம். ஸோ இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம்னு இருக்குது. இந்த சுய ஜாதகம் உங்களுடைய லைஃப்பில் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம், எழுபது டு எண்பது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். பல கேள்விகள் இருக்கும், எல்லாருக்குமே கேள்விகள் இருக்க தான் செய்யும். நம்மளுடைய வாழ்க்கையில் எது ந ஒரு நல்ல விஷயம் நடந்துராதா, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி கிடைச்சிராதா, வேலை நல்ல கிடைச்ச அது நம்மளுக்கு பிடிச்ச வேலை நிலைச்சிராதா, அல்லது நம்மளுக்கு நினச்ச மாதிரி ஒரு வேலை கிடைச்சிராதா அப்படிங்கிற ஏக்கமும் கேள்விகளும் அதிகமாக இருக்க தான் செய்யும். ஸோ அந்தனுடைய முழு கேள்விக்கும் விடை வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம இருபது சதவீதம் தான் எடுத்துக்கிற முடியும். அதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகமே உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக நிர்ணயம் செய்யும் என்பது உண்மை. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. ஏன்னா கால் பண்ணுறான், நான் கால் பண்ணும்போது எடுக்கலைன்னா தப்பாக எடுத்துக்கக்கூடாது. என்னடா ஜோசியர் ஃபோன் பண்ணோம், ஜோசியர் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு நீங்கள் நினைக்கக்கூடாது. நம்ம ஆன்லைன் கன்சல்டிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆன்லைனில் ஃபாரின்லேருந்து எல்லா எல்லா கண்ட்ரிலேருந்தும் நம்ம கால் வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் மூலமாக பல நாடுகளில் நம்மளை தொடர்பு கொண்டு ஜாதகம் பார்க்குறாங்க. ஸோ வாட்ஸ்அப் காலில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் கால் பண்ணால் எடுக்க முடியாத சூழ்நிலைலாம் பல நேரங்களில் வருது. ஸோ மேக்ஸிமம் கால் எடுக்கலைன்னா வருத்தப்பட வேண்டாம். வாட்ஸ்அப்பில் எனக்கு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க, ஜாதகம் பார்க்க விரும்புகிறேன்னு சொல்லி அனுப்பிவிட்டிங்கன்னா உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து அந்த நேரங்களில் உங்களுடைய சுய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய கேள்விக்கு என்னென்ன செய்யணும், என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரங்கள் செய்யணுங்கிறத தெளிவாக கூற நான் காத்திருக்கிறேன். மேலும் இன்னொரு முக்கிய அதாவது இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வமும் எண்ணமும் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் உங்களுடைய இடத்திலிருந்தே ஜூம் மீட்டிங் மூலமாக ஜோதிட அடிப்படை வகுப்பு, உயர்நிலை வகுப்பு என்று கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து செகண்ட் பேஜ். யார் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புகிறேன் என அனுப்பிவிட்டிங்கன்னா வகுப்புக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பப்படும். வகுப்பு ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம், நீங்கள் கலந்துக்கலாம். உங்களுடைய ஜோதிட அறிவை இன்னும் கொஞ்சம் வளர்த்துக்கலாம்ங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமானை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.